ஒரு ஒளியாண்டு என்பது ஒளி ஓர் ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஆனால் ஒளியானது வினாடிக்கு முந்நூற்றி முப்பது மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். அடுத்தது பார்க்கலாம். பண்டைய தமிழர்கள் சூரியன் மற்றும் பிற கோள்களை பற்றி அறிந்திருந்தனர். உதாரணமாக சிறுபாணாற்றுப்படையில் வால்நீள் விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ளது. இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிறுபாணாற்றுப்படை. வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு இடம்பெற்ற நூல் சிறுபாணாற்றுப்படை. அடுத்து பாருங்க கீழே, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொலைவு நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை அடைய இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் ஆகும்.